அண்ணா, இந்த ஏசியை காசே கொடுக்காம வாங்க முடியுமா?
வாங்க முடியாது.
ஆமா
முடியாது.
வாங்க முடியாதுப்பா.
முடியும். அண்ணா கொடுத்துருங்கண்ணா. அண்ணா இந்தாங்கண்ணா, வச்சுக்கோங்கண்ணா, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. போலாம் போலாம் போலாம். வணக்கம் ஆத்தூர் மக்கள். உங்கள் ஆத்தூர் சத்யால லோன் மேல ஆஃபர் போயிட்டு இருக்கு. ட்ரிபிள் ஜீரோ, அதாவது zero percentage interest, zero down payment, zero processing ஃபீஸ்ல சத்யால நீங்க எது வேணா எடுத்துக்கலாம். சத்யா ஏஜென்சியும் பஜாஜ் பினான்ஸும் சேர்ந்து அதிரடியான ஆஃபரை மூணு நாளைக்கு தெருக்கி விட்டுருக்காங்க. சத்யால ஏசிலாம் வெறும் முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கும், எல்இடி டிவிலாம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கும், ஃப்ரிட்ஜ்லாம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கும், வாஷிங் மிஷின்லாம் ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூறுக்கும், ஃபேன்லாம் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுக்கும், மிக்சி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கும், கிரைண்டர்லாம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கும், கேஸ் ஸ்டவ்லாம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கும், ஏர் கூலர்லாம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏசிலாம் ஃபிக்ஸ்டு இஎம்ஐல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கொடுக்கறது மட்டும் இல்லாம cashback offer up to fifteen thousand, credit card instant discount four thousand, free installation எக்கச்சக்கமான ஆஃபர் போயிட்டு இருக்கு. சத்யால ஸ்மார்ட் போன்ஸ்க்கும் நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் செவன் தௌசண்ட் நைன் நைன்டில இருந்தே மொபைல்லாம் அவைலபிளா இருக்கு. முக்கியமா ட்ரிபிள் ஜீரோ ஆஃபர் மொபைல்ஸ்க்கும் பொருந்தும். இந்த மூணு நாளைக்கு சத்யால நீங்க இஎம்ஐல ப்ராடக்ட் வாங்கினாலே ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃப்ரிட்ஜ் வாங்குனீங்கன்னா லாண்ட்ரி பக்கெட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் எல்லாமே இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி மார்ச் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூணு நாளைக்கு ஆத்தூர் அண்ட் வாழப்பாடி சத்யால அவைல் பண்ணிக்கலாம். என்ன வேணும்னாலும் உடனே ஷோரூம் விசிட் பண்ணுங்க.
ஏசினாலே சத்யா தான்.
ஆத்தூர் சத்யா ஷோரூம் எங்க லொகேட் ஆயிருக்குன்னா கனரா பேங்க் அப்படியே ஆப்போசிட்ல தான் லொகேட் ஆயிருக்கு. ஆத்தூர் அண்ட் வாழப்பாடி சத்யா ஷோரூமோட அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு ஆத்தூர் ரேஷன் டூ பாயிண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.